வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. TNPSC இன்னைக்கு ரிசல்ட் டெக்ளரேஷன் ஷெடியூல் வச்சிருக்காங்க. அதில் முதலாவதாக குரூப் 2. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குரூப் 2ஓட மெயின்ஸ் ரிசல்ட் வந்து 12th January 2024, அடுத்த மாதம் ஜனவரி 12ஆம் தேதி விடுவோம் அப்படிங்கிறத இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பாருங்க, அந்த மெயின் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து டிசம்பர் 2022ல வந்திருக்கணும். 22ல வரல, 23ல வரல, 24ல வருது. அடுத்து குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ் மெயின்ஸ் முடிஞ்சிருக்கு. ஜூலை 2023லே வரணும், ஆனால் அடுத்த வருஷம் தான் வருது. அதுவும் பிப்ரவரி 2024. யூஸ்வலாக இந்த குரூப் 1 மெயின்ஸ் எப்போ வரும்னு சொல்லும்போது இது ரெண்டையும் சேர்த்து வரும்போது குரூப் 2 மெயின்ஸோட சேர்ந்து வரும்னு சொன்னாங்க. இப்போ குரூப் 2 மெயின்ஸ் வந்து உங்களுக்கு ஜனவரியில் வருதுன்னு சொல்கிறாங்க 12th. இதை பிப்ரவரி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ அடுத்த குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ் எப்போ அப்படிங்கிறது அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகலாம். பட் இது எப்பவுமேங்கிறது நமக்கு இந்த annual planner இந்த வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும் தான் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்துடும். அடுத்து டிஇஓ எக்ஸாமினேஷன்ஸ் குரூப் 1C அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட ரிசல்ட்ஸ் வந்து பிப்ரவரி 2024ல வருது. அடுத்து டிஇஓ மாதிரியே குரூப் 1A சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய ACF, assistant conservation of forest, அது வந்து பிப்ரவரி 2024ல ரிசல்ட்ஸ் வரப்போகுது, மெயின்ஸோட ரிசல்ட்ஸ். அடுத்து இந்த கம்பைன்டு லைப்ரரி, நம்ம இதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த rank position for non interview post எல்லாம் முடிஞ்ச பின்னாடி தான், அதாவது இன்டர்வியூ போஸ்ட்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் non interview post will be published after the final of selection for interview post. So இப்போ இன்டர்வியூ போஸ்ட்டுக்குரிய எல்லா செலெக்ஷனும் முடிஞ்ச பின்னாடி தான் வரும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனே ரொம்ப டிலே ஆகுது. இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதே குரூப் 2 எக்ஸாமினேஷன்ஸில் தான், வேறு எக்ஸாம் கிடையாது, இதே குரூப் 2 எக்ஸாமினேஷனில் 2 தடவை சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணதெல்லாம் இருக்குது. நீ கேட்டு பாருங்க, குரூப் 2ல போனவங்களுக்கு 2 தடவை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. பட் இப்போ அப்படி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியலை, ஆனால் ஏற்கனவே பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா the post of civil judges in Tamil Nadu state judicial service. இது பாருங்க, இது ஹைகோர்ட் சம்மந்தப்பட்டது, ஜுடிஷியல் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க, எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணிடுவாங்க, ஃபைனல் கீஸ் எல்லாமே கரெக்டாக வெளியிட்டுருவாங்க. இது மட்டும் பயந்துட்டு பண்ணிடுவாங்க. பாருங்க, ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து ஆகஸ்ட். இது கொஞ்சம் வேகன்சின்னு சொல்லாதீங்க, இதை விட நிறைய கம்மியாக வேகன்சி உள்ளவங்களுக்கு நம்ம எவ்வளோ டிலே பண்ணியிருக்காங்க. இப்போ அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டர் எடுத்தீங்க, இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இங்கே வேகன்சிக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்படி இருந்தாலும் 245 வேகன்சி இருக்குது, சரிங்களா? ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பாருங்க, ஆகஸ்ட் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ஆகஸ்ட்ல நடந்திருக்கு. ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனோட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த மாதமே விட்டாங்க. மெயின் எக்ஸாமினேஷன் அதுக்கடுத்த 2 மாதத்துலேயே நடத்திட்டாங்க. இப்போ மெயின் எக்ஸாமினேஷன் வந்து டிசம்பரில் விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து டிசம்பரில் தான் விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. 1/12ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ டிசம்பரில் விடுறேன்னு சொன்னாங்க. அது கேட்கலாம், அது வந்து ஃப்ளட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து டிசம்பருக்கு விட்டுட்டு ஜனவரின்னு பனி அதிகமாக கொட்டுது அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் ஏமாற்ற முடியாது. அடுத்த ஆஸ்பிரன்ஸ் எதிர்பார்க்கறது எல்லாமே ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ குரூப் 4 எப்போ குரூப் 1 வருது அப்படின்ட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அப்போது இந்த annual planner அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் குரூப் 4 மட்டும் சேர்த்துருந்தாங்க இந்த வருஷத்தில். அப்போ 2023ல் குரூப் 4 நடக்கல, இந்த டிசம்பரில் வர மாதிரியும் தெரியலை. அப்போ 2023ல் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 மட்டும்தான் வந்ததுன்னு நினச்சோம். அப்புறம் ரொம்ப ஒரு நிறைய பேர் வந்து ஃபைட் பண்ணதுனால வந்து குரூப் 1 சேர்த்தாங்க. அது எதுக்கு சேர்த்தாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பைத்தியக்காரனாக்கியிருக்காங்க. சும்மா சேர்த்ததோட சரி, அவ்வளோதான். அப்போது 2023ல் எந்த பாப்புலர் எக்ஸாம்ஸுமே நடக்கலை. ஸோ இப்போ வரக்கூடிய பிளானர் பிரகாரம் 2024ல் நடக்கிற மாதிரி தான் வர்ற மாதிரி தான் இருக்கும். குரூப் 1, குரூப் 4. அப்போ குரூப் 2 வருமா வராதா அப்படிங்கிறது இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. அது பிளானர் வந்தால் தான் தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது பாருங்கள். வேறு கோர்ஸ் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.